வந்து இந்த கவனித்தல், இந்த பயிற்சி அப்படின்னு இன்னொன்னு வந்து இந்த வார்த்தைகள்லாம் அமைதி, பொறுமை, அதெல்லாம் வந்து இப்ப நீங்க வந்து ரொம்ப பக்குவம் அடைஞ்சிருக்கிறீங்க, அதனால வந்து பொறுமையா இருங்க, கவனிங்க அப்படிங்கிறீங்க. ஆனா வந்து நாங்களாம் வந்து அந்த பக்குவ நிலையில வந்து அந்த நிலை அடையாத பல கருத்துக்கள், ப-, நீங்க சொன்ன மாதிரி பழைய மத்தவங்க போட்ட திணிவுகள், மத்தவங்க போட்ட நம்மள வந்து, அஹ், மத்தவங்க வந்து நம் நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளுடைய, அஹ், ஒரு செயல், ஒரு விரும்பி செய்யக்கூடிய செயல் எல்லாமே அட-, சின்ன வயசுல இருந்து அடக்கிதான் வைக்கும். அப்போ வந்து எல்லா அப்படி நினைச்சு பார்த்தோம்னா நம்ம நம்மளுடைய செயல் வந்து ஒரு, ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இருக்குமான்ற டவுட்டா இருக்கு. எல்லாமே மத்தவங்களுக்காகவே தான் இந்த சமூகமே வளர்த்துருக்கு. நம்மளுடைய விருப்பமே நிறைவேறாத பிறவியா தான் இருக்குது.
நீங்க சொல்றது இந்த சமூகம் வந்து நம்மளை வந்து சொந்தமா சிந்திக்க விடல.
மத்தவங்களுடைய இது. ம்.
சின்ன குழந்தையா இருக்கும் போதே அந்த குழந்தைகளோட இயல்பான செயல்களை கூட தவ தவறுன்னு கண்டிச்சு கண்டிச்சே வளர்த்துருக்காங்க. நம்மளுடைய இயல்பான உணர்வுகளை தவறாவே இந்த சமூகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நம்மளுடைய மகிழ்ச்சி, நம்மளுடைய உடல், நம்முடைய தன்மைகள் எதையுமே நம்ம இயல்பு இதை வந்து வெளியே நம்ம காமிக்கும் போது இந்த சமூகம் அதை ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம மகிழ்ச்சியான மனிதனை இந்த சமூகம் ஏற்றுக்கிறாது. ஒரு அழுகிறவனை இந்த சமூகம் ஏற்றுக்கிறோம். ஏன்னா ஆறுதல் சொல்ல முடியும். மகிழ்ச்சியானவன்ட்ட என்ன பண்றது? அவனோடு சேர்ந்து மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கணும். ஏன்னா ஆனால் அதை இந்த சமூகம் விரும்புறது இல்லை. அப்போ ஒவ்வொரு அதாவது இயல்பான உணர்வுகளையும் நம்மளுடைய ஆசைகளையும் நட்பையும் இயல்பான உணர்வுகளையும் இந்த சமூகம் தவறுன்னே சொல்லி வளர்த்துருக்கு. நமக்கு நிறைய குற்ற உணர்ச்சிகளை நம்ம இந்த சமூகம் நம்ம மேலே ஏற்றி வச்சிருக்கோம். இதனுடைய காரணமாக நம்ம வந்து எதையும் நீங்கள் சொல்கிற அந்த அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு தயக்கம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, என்ன செய்வாங்களோ, சரியாக புரிஞ்சுக்கிடுவாங்களா, இப்படி நிறைய யோசிக்கிறோம்.
ம்.
நீங்கள் இது இது வந்து இயல்பாக எல்லாருக்கும் நடக்கிற விஷயங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் பக்குவமாக இருக்கீங்க, நான் பக் அதை நோக்கி போகிறோம் அப்படின்னு. யாருமே இன்னும் பக்குவ நிலைக்கு வரல. நானும் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் உங்கள்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன், என்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிறீங்க. எல்லாரும் இது ஒரு சத்சங்கம் தான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் நம்ம கற்றுக்கிறோம். நிறைய த எந்த இடத்துல நமக்கு கோபத்தை உருவாக்குது, நம்மளுடைய இயல்பற்ற மனநிலையை எப்போ வந்து இந்த சமூகம் உருவாக்குதோ, இந்த நமக்கு கொடுக்குதோ, அப்போ அதுக்கு நன்றி சொல்லணும். ஏ எதுக்காகன்னா நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு, நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்மளை வந்து இந்த எளிமையான ஒரு சில விஷயத்தில் நம்மளோட இயல்பை விட்டு விலகிட்டவன், இந்த கோபத்தை உண்டாக்குறது யார் என்னால் என் மேலே கோபத்தை உண்டாக்க முடியும்? நெருங்கிய நண்பர்கள் உருவாக்கலாம், ஏன்னா என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ள குழந்தைங்க, மனைவி, உறவினர்கள், நெருக்கமாக இருக்கவங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்க நான் வந்து நடந்துக்கிற முறைகள் வேறு இருக்கும். காரணம் என்னென்னா, எங்கே சுவிட்ச் இருக்குது, அதை போட்டால் இவனுடைய ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்ப இதெல்லாம் ஒரு பயிற்சி தான். நம்ம சுத்தி இருக்கிற நண்பர்களும் உறவுகளும் நம்மளை வந்து ஞானத்தை நோக்கி தள்ளுறாங்க.
ம்.
அவங்க ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு விமர்சனமும் ஒவ்வொரு கோபமும் ஒவ்வொரு இழிந்துரையும் அல்லது நம்மளை உயர்த்தி பேசுறதும் நமக்கு தெரியும். நம்மகிட்ட இந்த உயர்ந்த குணம் இல்லை, ஆனா இவங்க பொய்யா சொல்றாங்க.
ம்.
அப்ப அது அதையும் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க நல்ல குணத்தை தவறாகவும் பேசுவாங்க. அப்ப ரெண்டுமே நடக்கும்.
ம்.
அப்ப அது நம்ம விழிப்பா இருந்து அதான் சொல்றேன்ல, இந்த சொல்ற யார் சொல்றது, எதுக்காக சொல்றாங்க, எந்த தேவைக்காக சொல்றாங்க, இதனால் பலன் பெறக்கூடியது யாரு, இந்த இந்த புரிதல் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
ஒவ்வொரு செகண்டும் நம்ம அந்த புரிதலோட அந்த விழிப்புணர்வோட நம்ம இருக்கும்போது தான் நம்மளை நம்ம கவனிக்க முடியும், நம்ம விழிப்படைய முடியும், நம்ம விடுதலை அடைய முடியும். அது கொஞ்ச நாள் தொடர்ந்து அந்த பயிற்சிகள் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் தானாக நடக்கும்.